அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம five PL private limited இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா மினிமம் பத்து ரூபா வந்தாவே நமக்கு விட்ரா தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதனால் நம்ம சார்ட் கிரியேட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த சார்ட் வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் டீம் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பிளான் பற்றி ஃபுல்லாக கேட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ஒன்றா வந்து Login பண்ணி நம்ம பார்ப்போம், சரியா? ஸோ இந்த பிளானில் பேக்கேஜ் நேம்லாம் வந்து பாருங்க, associate pack, supervisor pack, assistant manager pack, manager பேக்குன்னு சொல்லி நாலு விதமான பேக்கேஜ் இருக்குது. இப்போ ஃப்ரீ பேக்கேஜ் ஒன்று ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இதை பற்றி தான் பார்க்கணும். ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி டாஸ்க் பத்து டாஸ்க் பார்ப்பீங்க, ரெண்டு ரூபா டெய்லி கிடைக்கும், ஓகேவா? இதில் டாஸ்க் என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டாக் என்ட்ரி பண்ணுறது தான் டாஸ்க். அதாவது ஸ்டாக் கொடுக்குறாங்க. ஸோ ஆப்பிள் எஸ்பி டேட் இது இவ்வளோ ரேட்டு, ஒன் கேஜி இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை அப்படியே பார்த்து டைப் பண்ண போகிறோம். அது எல்லாமே நம்ம வீடியோ சொல்லி கொடுத்துருக்கோம், பார்த்துருங்க. ஸோ இதில் வந்து பிளானை பற்றி பார்த்து நம்ம அதை பற்றியும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, பத்து டாஸ்க் ஃப்ரீயாக வரீங்க, ரெண்டு ரூபா சம்பாதிக்கலாம். பத்து டாஸ்க் பார்க்க போறீங்க பார்க்க போறீங்க, சரிங்களா? ஸோ அஞ்சு ரூபா, அதாவது ஒரு டேரக்ட் ரெஃபர் ஒன்று பண்ணீங்கன்னா அஞ்சு ரூபா. ஸோ இதில் டேரக்ட் ரெஃபர் பண்ணும்போது லிங்க் டேரக்டாக கிளிக் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா ஆகாது. ஸோ லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் ரெஃபல் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம லிங்க் கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம ரெஃபல் கோடு கேட்கும். மொபைல் நம்பர் ஓடிபிலாம் போடுவீங்க, உங்கள் டீட்டெயில் என்டர் பண்ணுவீங்க. லாஸ்ட்டாக ஸ்பான்சர் கோடு ரெஃபல் ரெஃபல் கோடுன்னு கேட்கும். மறக்காம நம்ம ரெஃபல் கோடை கொடுக்கணும். அந்த ரெஃபல் கோடு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாம் மறக்காம அதை கொடுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியாக இன்கம் ஆட் ஆகுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாகவே ரெண்டு ரூபா சம்பாதிக்கலாம். நீங்கள் அஞ்சு நாளில் பத்து ரூபா வந்தால் நீங்கள் அதை விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிரியேட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இப்போல்லாம் காலையில் கொடுத்தா நைட்டு பத்து மணிக்குள்ளே வந்துடுங்க. ஒர்க்கிங் டேஸில், அதாவது சண்டே ஆனால் லீவுங்க இந்த கம்பெனி. திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் விட்ரா வரும், சரிங்களா? சப்போஸ் பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில் இல்லாத போது அப்போ அப்போ மட்டும் லேட் ஆகும், மற்ற நாள்லாம் சரியாக வந்துட்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து பிளான் பற்றி பார்த்தலாம். அசோசியேட் பேக் நானூற்றம்பது ரூபா பேக். இது இந்த பேக் நான் எடுத்துட்டேன், ஓகேங்களா? இந்த பேக் நான் இந்த நாலு பேக் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃப்ரீ பிளான் வந்து முப்பது நாளைக்கு தான் நம்ம தந்துருவாங்க. முப்பது நாள் தான் நம்ம பார்க்க முடியும். மற்றதெல்லாம் வந்து அன்லிமிட்டடாக நம்ம வந்து சம்பாதிக்கலாம், சரிங்களா? Unlimited days. So இது வந்து வேலிடிலாம் கிடையாது நமக்கு. ஸோ அசோசியேட் பேக் வந்து நானூற்றொம்பது ரூபா. இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பத்து ரூபா டெய்லி கிடைக்கும். அதில் ஐம்பது டாஸ்க் பார்ப்பீங்க. டாஸ்க் பார்க்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும், மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இல்லைனா மினிமம் டென் மினிட்ஸில் பார்த்துறாங்க நிறைய பேர். நான் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் நான் பண்ணுறேன், ஏன்னா நம்ம டைப் பண்ணுறது தான் எல்லாமே, சரிங்களா? ஸோ நாற்பத்தி அதாவது ஒன் டைம் ரெஃபல் கமிஷனா நமக்கு வந்து நாற்பத்தொம்பது ரூபா கிடைக்கும். அதாவது ஒரு டேரக்ட் ரெஃபல் பண்ணுவோம் அந்த பிளான்ல அப்படின்னா ஒன் டைம் டேரக்ட் ரெஃபல் கமிஷனா பத்து பர்சன்டேஜ், நானூற்றி தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பதுல பத்து பர்சன்ட் எவ்வளோங்க, நாற்பத்தொம்பது ரூபா ஒன் டைம் கிடைக்கும். ஸோ இதில் லெவல் இன்கம் கிடையாது, one time direct referral commission மட்டும் தான் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து செல்ஃபாக தான் ஏர்ன் பண்ண முடியும். இதில் செல்ஃபாக வந்து நீங்கள் பத்து ரூபா ஏர்ன் பண்ணலாம். ஐம்பது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் டெய்லி பத்து ரூபா விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து ரெஃபல் கமிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது ரூபா வந்தால் தான் மெயின் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம விட்ரா எடுக்க முடியும். ஸோ நீங்கள் டெய்லி செல்ஃப் இன்கம்லாம் நீங்கள் டெய்லி விட்ரா கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி சூப்பர்வைசர் பேக் மூவாயிரம் ரூபா, அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. இதில் வந்து ஐம்பது ரூபா டெய்லி உங்களுக்கு கிடைக்கும். அதே ஐம்பது டாஸ்க் தான், சரிங்களா? எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் டாஸ்க் முடிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இதில் நூறுரூவா கிடைக்கும். அதுலேயும் அதே ஐம்பது டாஸ்க் தான். ஸோ இதில் வந்து டாஸ்க் கொஞ்சம் இது மாறுபடும், ஒவ்வொன்றுக்கும் டாஸ்க் மாறுபடும். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு என்ன டாஸ்க்கோ அதை வந்து கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃப் இன்கம் பார்த்தலாம். மேனேஜர் பேக்கில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் செல்ஃப் இன்கமாக கிடைக்கும் உங்களுக்கு. ஐம்பது டாஸ்க் தான் பார்க்க போறீங்க. ஓகேவா? ஸோ இந்த பேக்கில் எல்லாமே ஒன் டைம் டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து கிடைக்குங்க. அதாவது நானூற்றொம்பது ரூபா பத்து பர்சன்ட்னா நாற்பத்தொம்பது ரூபா கிடைக்குதா? சூப்பர்வைசர் பேக்கில் உங்கள் கீழே ஒரு நபர் வராங்க அப்படின்னா இப்போ மூவாயிரம் கட்டி வராங்கன்னா இரநூத்தொம்பது ரூபா உங்களுக்கு வந்து ஒன் டைம் கமிஷன் கிடைக்கும். இதே இந்த பேக்கில் ஒருத்தன் ஜாயின் பண்ணுறாங்க நம்ம கீழே அப்படின்னா நமக்கு ஐநூறுரூவா அந்த மாதிரி கிடைக்கும். மேனேஜர் பேக்கில் கட்டி வராங்க ஒரு நபர் நம்ம கீழே அப்படின்னா ஒன் டைம் கமிஷன் நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா கிடைக்கும். ஓகேவா? இது வந்து ஒன் டைம் ஃபுல் கமிஷன் மட்டும் தான் கிடைக்கும் இந்த பிளானில். மற்றபடி செல்ஃப் இன்கம் தான் டெய்லி வந்து சம்பாதிக்கலாம். அதில் நாலு பிளானும் எடுத்துக்கலாம். நாலு பிளான் எடுத்தீங்கன்னா டெய்லி முந்நூற்றி அறுபது ரூபா கிடைக்கும். டெய்லி டெய்லி நீங்கள் விட்ரா கொடுத்துட்டே இருக்கலாம், வந்துட்டே இருக்கும். ஸோ காலையில் இங்கே பாருங்க போட்டிருப்பேன். காலையில் நம்ம விட்ரா பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ காலையில் போட்டால் இப்போ நைட்டு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லாம் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இதாங்க பிளான் டீட்டெயில். ஸோ இந்த சார்ட் வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஆப்பில் போய் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ ஃபைவ் பிஎல் ஆப்பே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். எல்லாமே வந்து நீங்களும் வந்து பண்ணிக்கலாம். ஆப் ப்ளே ஸ்டோரில் கிடையாது, ஆப் ஏபிகே லிங்க் தான். ஓகேவா? எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்களே க்ரோம் ப்ரௌசர் வச்சிருந்தீங்கன்னா அதிலே போய் சைடில் மூணு டாட் கிளிக் பண்ணிங்கன்னா அதை வந்து பண்ணிக்கலாங்க. சரியா? ஓகே, நான் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம டேஷ்போர்டு இப்போ தான் வரும். ஸோ நம்ம டேஷ்போர்டில் நம்ம இப்போ எவ்வளோ பேலன்ஸ் வச்சிருக்கோமோ அது மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். டோட்டல் இன்கம்ல அதில் வந்து காட்டாது. நம்ம விட்ரா பண்ணிட்டே இருந்தால் அதெல்லாம் காட்டாது. ஓகேவா? நம்ம எவ்வளோ இப்போ மெயின் பேலன்ஸில் வச்சிருக்கோமோ அது மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கம்பெனி பற்றி ஓவராக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த இமேஜ்லாம் போட்டிருப்பாங்க, வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ ஜாப் ரோல், இங்கே ஜாப் ரோலுக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ ஜாப் ரோலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் இதெல்லாம் போய் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. அதுக்கு முதல்ல போயிட்டு ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க. ரீசார்ஜிங் பாருங்க இங்கே இருக்கா, இதை கிளிக் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கணும். நீங்கள் பாருங்கள் ஃபுல்லாக வந்து வருது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பேக் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக இது அதாவது இது இல்லை இது இல்லை இங்கே பாருங்க ஃபுல்லாக வந்து five P L five P L business plan பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மணி புக்கோட இதுவும் இருக்கும் இதில். இதை சூஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இந்த ஃபைவ் பிஎலோட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சூப்பர்வைசர் போட்டுருக்காங்க இல்லையா? So associate, supervisor, assistant manager, manager, இந்த நாலு பேக்கில் எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு பைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிபே வழியாக வந்து பணம் சொல்லி கேட்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பே நவுன்னு சொல்லி கொடுங்க. ஸோ பே நவுன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிபே ஃபோன்பேன்னு கேட்கும். ஜிபே கொடுத்து இல்லைனா ஃபோன்பே கொடுத்து பே யூசிங் சொல்லி நீங்கள் பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆர் ஐடி வரும். ஓகேவா? ஆர் ஐடியா எங்கே போய் போடணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னா எங்கே சக்ஸஸ் ஆச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆர் ஐடி எங்கே போய் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துடுங்க. இந்த ஆப்பில் வந்துட்டீங்க அப்படின்னா ரீசார்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இங்கே பாருங்கள் ஆர் ஐடி இங்கே போட்டுருப்பாங்க பாருங்க. நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு ஆர் ஐடி இந்த இதை கிளிக் பண்ணி ஓகேவா, கிளிக் பண்ணி இங்கே ஆர் ஐடி போட்டு கிளைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாலெட்டில் லோட் ஆகிடும். ஓகேவா? ஸோ வாலெட்டில் லோட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல காட்டிட்டு இருக்கும். இந்த இடத்துல லோட் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல காட்டும். இங்கே காட்டின வாட்டி நீங்கள் போய் பேக்கேஜாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக் நீங்கள் இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூறு கட்டியிருந்தீங்க அப்படின்னா இங்கே ஆக்டிவ்னு சொல்லி இருக்குங்க பாருங்க. இங்கே ஆக்டிவ் பிளான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து வரும். இங்கேயும் இதை கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த எந்த இதுக்கு பணம் கட்டுறீங்களோ அங்கே போயிட்டு வாலெட் இங்கே ரீசார்ஜ் வாலெட்டில் லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆக்டிவ் பிளான் சொல்லி கொடுங்க, ஆக்டிவேட் ஆகிடுங்க. சரிங்களா? ஸோ ஆக்டிவேட் பண்ணிட்டு நம்மளோட பிளான் ஆக்டிவேட் ஆச்சுன்னா இங்கே பாருங்க my activate job சொல்லியிருக்கா.
ஸோ my active ஜாப்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பிளான் ஆக்டிவேட் பண்ணீங்களோ அதெல்லாமே இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ ஃப்ரீ பிளான் மட்டும் நம்ம கேன்சல் பண்ணிடுவாங்க. அதாவது ஃப்ரீ பிளான் நீங்கள் முப்பது நாள் தான் ட்ரையல், ஓகேவா? ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் விட்ராலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மற்ற ஜாப் வந்து பார்க்கணும். பத்து ரூபா தான் விட்ரா கொடுப்பாங்க, அது மாதிரி தர மாட்டாங்க. முப்பது நாள் சொல்லியிருக்காங்க, முப்பது ரூபா தருவாங்க. சம்டைம் வந்து பத்து ரூபா நிப்பாட்டுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் ஃப்ரீ பிளான் நம்பாதீங்க. ஃப்ரீ பிளான் ஜாயின் எடுங்க, அஞ்சு ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். இதெல்லாம் கப்பஃபாடாக தந்துட்டு இருக்காங்க. ஆனால் சொல்லி புரிய வச்சு கொண்டு வாங்க. எல்லாமே வந்து மினிமம் பேக்கேஜ் எடுங்க, நானூற்றி ரூபா பேக்கேஜ் எடுங்க, ஓகேவா? உங்கள் ஸ்டார்ட் ஒர்க் கொடுக்குறேன். இதே இதே மாதிரி தான் எல்லா பிளானும் எடுத்துக்கலாம், எல்லாமே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸ்டார்ட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா அங்கே பாருங்க, இங்கே வந்து பைனாப்பிள் இருக்கா, அந்த பைனாப்பிள்ன்றதை கிளிக் பண்ண போறீங்க, அதாவது டைப் பண்ண போறீங்க. ஸோ பைனாப்பிள், ஸோ லாஸ்ட்டில் ஸ்பேஸ் விழுவும், அந்த அந்த நடைபெறதுக்கு ஸ்பேஸ் விழுவக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நான் டைப் பண்ணி டைப் பண்ணி வந்தாலும் அதே நேம் வந்துடும். நான் செலக்ட் பண்ணிப்பேன். லாஸ்ட்டில் ஸ்பேஸ் ஸ்பேஸ் வந்தால் நம்ம எடுத்துக்காது. நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே வந்து நம்ம டைப் பண்ணணும், அவ்வளோதான். ஓகே, ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் எல்லாமே ஸ்மால், ஓகேவா? அது எல்லாமே ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் எல்லாம் ஸ்மால் தான் வரும், நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ பைனாப்பிள்னு சொல்லி டைப் பண்ணிட்டேன். இதான் stock entry. So one K G type பண்ணணும். ஒன் கேஜி வந்து டைப் பண்ண சொல்கிறாங்க, ஒன் கேஜி டைப் பண்ணிக்கலாம். இங்கே ஒன் கேஜி கொடுத்துருக்கா, இங்கே ஒன் கேஜி வந்துருச்சு, அவ்வளோதான். இங்கே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க, நாம ஒன் டுவெண்ட்டி ருபீஸை டைப் பண்ணணும், ஓகேவா? ஸோ டைப் பண்ணியாச்சுங்க. ஸோ எக்ஸ்பி டேட் போட்டிருக்காங்க, இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை வந்து நம்ம டைப் பண்ணணும், இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஓகேவா? ஸோ இருபத்தெட்டு. ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக டேட் வந்து மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஜென்ரேட் கொடுங்க. ஜென்ரேட் கொடுத்தா சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட் வந்துச்சா, அவ்வளோதாங்க. இதுதான் டாஸ்க்கு. இது வந்து ஒன் டைம் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஐம்பது வாட்டி நம்ம பண்ணணும். ஐம்பது வாட்டி பண்ணும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் கரெக்டாக. நானும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிச்சிடுவேன். சின்ன வேகமாக ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணக்கூடிய ஆட்கள் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடுறாங்க, சரிங்களா? ஸோ பத்து ரூபா வந்து டெய்லி நீங்கள் விட்ரா கொடுத்துட்டே இருக்கலாம். சின்ன மாதிரி தான் டாஸ்க் பண்ணணும். நான் ஒரு டாஸ்க் தான் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னென்ன வருதோ அதை அப்படியே வந்து டைப் பண்ணிட்டே வரணும். என்னென்ன காட்டிட்டு இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணி அப்படியே வரணும், அவ்வளோதான் டாஸ்க்கு, ஓகேவா? ஸோ இது வந்து ஒர்த்தபுளான ஒரு டாஸ்க் தான். ஓகே, பயன்படுத்திக்கோங்க. இதுதான் டாஸ்க்கு. ஓகே, எப்படி பேமெண்ட் கட்டுறது, எப்படி டாஸ்க் பார்க்குறது, என்ன பிளான் டீட்டெயிலாம் சொல்லி கொடுத்துட்டேன். இதுதான் வந்து நீங்கள் பண்ண போறீங்க, பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? இதுவும் நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி விட்ரா கொடுத்துருக்காங்க. மினிமம் பத்து ரூபா தான் பண்ணிக்கலாம். எந்த வித டிடக்ஷனும் இல்லாமல் நமக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. இதில் வந்து நாலு பேக்கேஜ் போட்டுக்கலாம். லெவல் இன்கம் கிடையாது, ஒன் டைம் ரெஃபரல் இன்கம் மட்டும் தான் கிடைக்கும், ஓகேவா? எந்த பிளான் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து லோ பேக்கேஜ் தான் சூஸ் பண்ணிக்கோங்க. லோ பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் தொண்ணூறு கட்டிக்கோங்க. டெய்லி பத்து ரூபா கிடைச்சிட்டு இருக்கும். இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக லைஃப் டைம் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து லைஃப் டைம் தான். ஸோ அதான் தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க, சரிங்களா? மினிமம் பேக்கேஜ் வந்து ஃப்ரீ பிளானில் வராதிங்க. ஃப்ரீ பிளான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பேக்கை எடுத்துக்கோங்க, சரிங்களா? பேக் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட். பத்து ரூபா டெய்லி விட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ நானும் இந்த பிளான் தான் எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம விட்ரா வர வர அடுத்த பிளான் சூஸ் பண்ணிட்டே போவோம், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல ஜாப் பற்றி, நல்லா இன்கம் வரக்கூடிய ஜாப் பற்றி நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு வந்து தெரியுங்க, ஓகேவா? அதாவது நோட்டிஃபிகேஷன் பட்டனும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.